Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய விழி தாண்டிய கனவே, அத்தியாயம் 46. கனி அழைக்க அவளிடம் வந்து நின்றான் விக்கி. என்ன பழமொழி, எதுக்கு கூப்பிட்ட? அவன் தோளில் வேகமாக அடித்தாள் கனி. எத்தனை தடவை சொல்றது அப்படி சொல்லாதன்னு? நான் அப்படிதான் சொல்லுவேன், நீ திருந்தவே மாட்ட. சரி அதை விடு, ஆரா சோகமா இருக்கா, என்னன்னு பாத்தியா? அப்படியா பாப்பா என்றவன் அவள் முகத்தை ஆராய்ந்தான். அவளோ தன் முகத்தை திருப்பிக் கொண்டாள். ஏன் பாப்பா என்ன ஆச்சு, யாராச்சும் உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டாங்களா என்ன என்றான் சீரியஸாக முகத்தை வைத்து. சட்டென்று திரும்பி அவனை ஏகத்துக்கும் முறைத்தாள் ஆரா. இல்லை, நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கியே, அதனால கேட்டேன். கொஞ்ச நேரம் வாயை மூடுறியா என்றாள் ஆரா கோபமாக. சரி சரி, உனக்கு வேணும்னா ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து தரவா, சாப்பிட்டு கூல் ஆகு. ஒன்றும் தேவையில்லை, வேணாம்னா போ என்றவன், ஆமா உன்கிட்ட யாரும் ப்ரப்போஸ் பண்ணலையா என்றான் கனியிடம். கேட்டுவிட்டு அவனே தொடர்ந்தான். அது சரி, அழகா இருக்கிற பொண்ணுங்க கிட்ட மட்டும்தானே ப்ரப்போஸ் பண்ணுவாங்க, உன்கிட்ட எதுக்கு பண்ண போறாங்க? அவள் அவனை ஏகத்துக்கும் முறைத்தாள். முறைக்காதம்மா, உண்மையை தானே சொன்னேன். போடா, ரொம்ப பண்ணாத, எனக்கும் வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்னையும் எவனாச்சும் ஒருத்தன் அழகா இருக்கேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணுவான், அன்னைக்கு உன்னை கூப்பிடுறேன், நீ வந்து பாரு. ஓஹோ, நினப்பு தான். அப்படியே நீ பத்திரிகை வச்சு கூப்பிட்டா நான் வரணுமா? வேற எப்படி சார் உங்களை கூப்பிடணும்? புது ட்ரெஸ்ஸு கூடவே பிரேஸ்லெட்டு, செயின், வாட்சு இப்படி ஏதாச்சும் வாங்கி கொடுத்தா நான் வருவேன். அவ்வளவுதானே, எனக்கு தான் கூட பிறந்த அண்ணன் தம்பி யாரும் இல்லையே, நீ வந்து மச்சான் முறைக்கு நில்லு, உனக்கெல்லாம் வாங்கி தரேன் என்று சொல்லி புன்னகைத்தாள் கனி. அதுக்கு என்ன, செஞ்சிட்டா போச்சு என்று சொல்லிவிட்டு அவன் ஆராவை பார்க்க அவளோ திகைத்து போய் இருவரையும் பார்த்து கொண்டு இருந்தாள். அவள் பார்வை விக்கியை தீண்டிய நொடி கண்கள் சிமிட்டி புன்னகைத்தான் விக்கி. அவள் விழிகளில் நீர் கோர்த்துவிட அவசரமாக முகத்தை திருப்பிக் கொண்டாள் ஆரா. ச்ச, என்ன ஒரு பைத்தியக்காரி நானு, எனக்கு எப்பவும் எதுவுமே புரியாதா? ரெண்டு பேரும் எப்பவும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறத பார்த்து அழகான ஜோடின்னு நினைச்சேன். ஆனா அவங்க மனசுல இருக்கிற உறவு என்னன்னு கூட புரியாம இத்தனை நாளா இவங்க ரெண்டு பேர் கூடவே இருந்திருக்கேனே. தன்னைத்தானே நொந்து கொண்டாள் ஆரா. நல்ல வேலை, விக்கியிடம் பேசியதைப் போல் கனியிடம் பேசவில்லை. அப்படி பேசியிருந்தால் கனி எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பாள் என்று எண்ணி மனதிற்குள் உடைந்து போனாள். ஆராவின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்ட விக்கி, ஆமா நீ இன்னும் சாப்பிட போகலையா? சாப்பிட்டு கிளம்ப வேணாமா என்றான் கனியிடம். என்ன துரத்துறதுல உனக்கு அப்படி ஒரு சந்தோஷம் இல்லை என்றாள் அவனை முறைத்தபடி. அஃப்கோர்ஸ்மா என்றவன் அகிலை தூக்கி கொண்டான். உனக்கும் டின்னர் டைம் ஆயிடுச்சுல்ல, வா அத்தையை கூட்டிட்டு போய் சாப்பாடு கொடுத்துட்டு நாமளும் சாப்பிடலாமா என்றான் அவனிடம். அவன் தலையை ஆட்ட, நான் வரல என்றாள் கனி. ஏன் என்றான். நீ ஆறாவை சிரிக்கவை, அப்புறமா நான் வரேன் என்றாள் பிடிவாதமாக.
விளையாடாத கனி, இப்போ கிளம்புனாலே உன்னோட ஹாஸ்டலுக்கு போக நேரமாகிடும். தனியாதானே போகணும், வா பேசாம என்று அவள் கையை பிடித்து இழுத்தான். இல்லை, நீ அகில கொடு, நான் அவனை தூக்கிட்டு போய் சாப்பாடு கொடுத்து நானும் சாப்பிட்டுட்டு வரேன், நீ இங்கே இவ கூட இரு என்று சொல்லிவிட்டு அகிலை வாங்கி கொண்டு சென்று விட்டாள் கனி. அவள் சென்றதும் ஆராவை பார்த்தான் விக்கி. பாப்பா இங்க பாரேன், என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்க? விக்கி, நான் ஒன்று சொன்னா கேப்பியா? நீ சொல்றதை நான் ஏன் கேட்கணும், நீ என்ன என்னோட பொண்டாட்டியா? சட்டென்று அவ்விடம் விட்டு எழுந்து கொண்டாள் ஆரா. உண்மையாதான் சொல்றேன் பாப்பா, நமக்கு கல்யாணம் மட்டும் ஆகட்டும், அப்புறம் பாரு நீ தலைகீழா நிற்க சொன்னாலும் நிற்கிறேன் என்றான் சிரித்து கொண்டே. அவனை முறைத்துவிட்டு வேகமாக சென்று விட்டாள். புன்னகையோடு அவளையே பார்த்து கொண்டிருந்தான் விக்கி. சில நிமிடங்கள் யோசித்தவன் அவள் பின்னாலேயே சென்றான். எப்பொழுதும் அவன் செய்வதுதான். ஆனால் இதுவரை ஆரா அதனை உணர்ந்ததில்லை. இப்பொழுது அவன் பின்னாலேயே வருவதை உணர்ந்து அவனை தவிர்க்க முயன்றாள். ஆனால் அவன் அவளை விட்டு விலகவே இல்லை. உணவை முடித்து கொண்டு வந்த கனி அகிலை கொடுத்துவிட்டு கிளம்பிவிட்டாள். அகிலையும் அவளிடம் இருந்து வாங்கி கொண்டு தானே வைத்து கொண்டான் விக்கி. தடுக்க நினைத்த அவளால் அது முடியாமல் போனது. ஒரு கட்டத்திற்கு மேல் அவனை தவிர்க்க முடியாமல் திணறி நின்றாள் ஆரா. அவனுடைய உரிமையான செய்கைகளையும் ரசனையான பார்வைகளையும் மெல்ல உணர ஆரம்பித்தாள் ஆரா. அது அவள் மனதை இதமாக வருடுவதற்கு பதில் பாரமாக அழுத்தியது. பூ மீது யானை பூவலியை தாங்குமோ, தீ மீது வீணை போய் விழுந்தால் பாடுமோ, போ என்று சொன்னால் வரும் நினைவும் போகுமோ, போராடும் அன்பில் அடையேந்தான் காயமோ, கண்ணீர் கவிதைகள் இந்த கண்கள் எழுதுதே, கவிதை வரிகளால் எந்தன் கன்னம் நிறையுதே, இலைகள் உதிர்வதால் கிளையும் சுமைகள் கூடுதே, உதிரும் கிளைகளோ மறந்து காற்றில் போகுதே, பூ மீது யானை பூவலியை தாங்குமோ, தீ மீது வீணை போய் விழுந்தால் பாடுமோ. அவளால் அதற்கு மேல் அங்கே இருக்க முடியவில்லை. மண்டபத்திலிருந்து எல்லோரும் கிளம்ப ஆரம்பித்து இருக்க அவள் சாந்தியிடம் சென்று கிளம்புவதாக கூறினாள். அகிலும் சபாபதியின் தோளிலேயே உறங்கி இருக்க, சரி எல்லாரும் காலையில சீக்கிரமா வந்துடுங்க என்று சொல்லி அனுப்பினார் சாந்தி. அப்படியே அவர்கள் மேடையில் புகைப்படம் எடுத்துக்கொள்ள நிற்க செந்தில் விக்கியை அழைத்தான். டேய் நீயும் வாடா, அப்பா நிற்கிறாருல்ல என்றான். சபாபதியும் ஜமுனாவும் ஒரு புறம் நின்றிருக்க வைத்தீஸ்வரனும் ஆராவும் மறுபுறம் நின்றிருந்தனர். வேகமாக ஓடி வந்த விக்கி ஆராவின் அருகில் நின்று கொண்டான். அவள் திரும்பி முறைக்க, இப்போ எதுக்கு என்ன இப்படி பார்க்குற? எங்கள் அப்பா இங்கே தானே நிற்கிறாரு, நான் இங்கே தான் நிற்பேன் என்று மெல்லிய குரலில் சொல்லிவிட்டு, டேய் சீக்கிரம் ஃபோட்டோ எடுடா, குழந்தை தூங்குறான் இல்லை எழுந்துட போறான் என்றான் செந்திலிடம். உள்ளுக்குள் சிரித்து கொண்டே எல்லாரையும் சேர்த்து ஒரு புகைப்படம் எடுத்தவன் ஆராவையும் விக்கியை மட்டும் தனியாக ஃபோக்கஸ் செய்து ஒரு புகைப்படம் எடுத்தான். அண்ணா, விக்கியை ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வர சொல்லுங்க என்றார் ஜமுனா வைத்தீஸ்வரனிடம். இல்லம்மா, கேப் புக் பண்ணிக்கலாம், அப்போதான் நாம 4 பேருமே போக வசதியா இருக்கும். ஆட்டோனா குழந்தைய வச்சுக்கிட்டு கஷ்டமா இருக்கும் என்றார் சபாபதி. அப்போ சரி என்றார் ஜமுனா. சபாபதி கேப் புக் செய்ய அது 15 நிமிடத்தில் வரும் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆராவிடம் விஷயத்தை சொல்லிவிட்டு ஓரிடத்தில் மூவரும் அமர்ந்து காத்து கொண்டு இருந்தனர். விக்கி அங்கே இருந்ததால் அவ்விடம் விட்டு வேறு இடம் சென்று நிற்க முயன்றாள் ஆரா. அவள் செல்ல அவள் பின்னாலேயே சென்றான் விக்கி. யாரும் இல்லாத இடத்திற்கு ஆரா சென்றதும் வேகமாக அவளிடம் சென்று, பாப்பா ஒரு நிமிஷம் நில்லு என்றான். அவள் இன்னும் வேகமாக செல்ல முனைய அவள் கையை பிடித்து இழுத்து நிறுத்தினான் விக்கி. இப்போ எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? நீ எனக்கு பயந்து ஓடுறத பார்க்க எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? என்னவோ நான் உன்கிட்ட தப்பா நடந்துக்க வர்ற மாதிரி என்னை ரொம்ப காட்டுற. நான் உன்கிட்ட ஏதாச்சும் மிஸ்பிஹேவ் பண்ணனா, இல்லை தப்பா நடந்துக்கிட்டேனா, இல்லை தப்பா ஒரு பார்வை தான் பார்த்தேனா? ஏன் இப்படி நடந்துக்கிற? எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது தெரியுமா? தன் கையில் இருந்த அவன் கையை விலக்கிவிட்டு சுவற்றில் சாய்ந்து நின்று கண்களை மூடிக்கொண்டாள் ஆரா. ப்ளீஸ் விக்கி, ஏன் இப்படி பண்ற? என்னை புரிஞ்சுக்கோடா. எனக்கு உன்னை எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? ஆனா நீயும் என்னை அழ வைக்கிற இல்லை? அவள் வார்த்தைகள் வெளியில் வரும் முன் அவள் விழிகளிலிருந்து கண்ணீர் வழிய ஆரம்பித்து இருந்தது. சில நிமிடங்கள் வரை பதில் இல்லாமல் போகவே விழிகளை திறந்து பார்த்தாள். அங்கே விக்கி இல்லை. கொஞ்சம் தள்ளி யாருடனோ பேசிக்கொண்டு இருந்தான். கோபத்தோடு அவனை பார்த்து கொண்டே நிற்க அவனோடு பேசிக்கொண்டிருந்தவர் சென்றதும் ஆராவிடம் மீண்டும் வந்தான் விக்கி. என்ன பாப்பா, அழுது முடிச்சிட்டியா? இல்லைன்னா சொல்லு, நான் போயிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். டேய், நான் அழுதா என்ன ஏதுன்னு கேட்காம நீ பாட்டுக்கு என்னை விட்டுட்டு போயிடுவியா? வேற என்ன பண்றது? நீ என்ன என்னோட பொண்டாட்டியா உன்னோட கண்ணை தொடச்சி விடுறதுக்கு? நமக்கு மட்டும் கல்யாணம் ஆகட்டும், உன் கண்ணுல தண்ணியே வராத மாதிரி பாத்துக்கிறேனா இல்லையான்னு பாரு. தலையில் அடித்து கொண்டாள் ஆரா. அது எப்படிடா, எந்த ரூட்ல போனாலும் அந்த விஷயத்திலேயே தான் வந்து நிப்பியா? தோள்களை குலுக்கி புன்னகைத்தான் விக்கி. சில நிமிடங்கள் அவனையே அழுத்தமாக பார்த்து கொண்டு இருந்தாள். இப்போ எதுக்கு பாப்பா என்னை இப்படி சைட் அடிச்சுக்கிட்டு இருக்க? என்ன பிடிக்கும்னு சொல்ற, என்ன சைட் அடிக்கிற, ஆனா லவ் மட்டும் பண்ண மாட்டேன்னு பிடிவாதமா இருக்க என்றான். போடா என்றாள் சலிப்பாக. ஆனால் அவனோடு இருந்த சில நிமிடங்களிலேயே அவள் மனம் லேசாதனதைப் போல் உணர்ந்தாள். மெல்லிய புன்னகை ஒன்று அவள் இதழில் அரும்பியது. சரி, நான் ஒரு ஐடியா சொல்லவா? நீ சொல்றது எல்லாம் எப்படியும் மொக்கையாதான் இருக்கும். பரவாயில்ல, நான் சொல்றதை கேளு பாப்பா. சரி சொல்லி தொலை. நீ நீயா இரு, நான் நானா இருக்கேன். நான் உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணதை மறந்துடு. எப்பவும் போல என்கிட்ட பழகு. ஏதாச்சும் ஒரு பாயிண்ட்ல என்னை லவ் பண்ண ஆரம்பிச்சா அப்போ என்கிட்ட வந்து சொல்லு, சரியா? ஒரு வேளை எனக்கு அப்படி வரவே இல்லைன்னா என்ன பண்றது? அந்த கவலை உனக்கு வேணாம், அதை நான் பார்த்துக்கிறேன். அப்படின்னா நீ என்ன சொல்ல வர?
பாப்பா, என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்னைக்காச்சும் ஒரு நாள் உனக்கு அந்த எண்ணம் வரும். அப்போ வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருப்பேன். அது எத்தனை வருஷமானாலும் சரி, ஓகேவா? ஆனால் இதையெல்லாம் மனசில் போட்டு அழுத்திக்கிட்டு டென்ஷன் ஆகிட்டு இருக்காத. ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணு. நீ உன் வாழ்க்கையில் அழுது முடிச்சிட்ட. இனி எப்பவும் சந்தோஷமாக மட்டும்தான் இருக்கணும். இல்லைன்னா அப்புறம் நடக்கிறதே வேற. அவன் வார்த்தைகளை எல்லாம் மெய் மறந்து கேட்டுக்கொண்டு இருந்தவள் கடைசியாக அவன் கூறியதை கேட்டு, என்னடா பண்ணுவ என்றாள். சில நொடிகள் அவளை உற்று பார்த்தவன் அவள் முகத்திற்கு நேரே விரலை நீட்டி கூறினான். நீ சந்தோஷமா இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு சேஃப்டி. அப்படி நீ சந்தோஷத்தை விட்டுட்டு வருத்தப்பட ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, உன்னோட சம்மந்தம் இல்லாம உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன்னை சந்தோஷமா இருக்க வைப்பேன் என்று மிரட்டலாக சொல்லிவிட்டு சென்றான். அவன் கூறியதை கேட்டு சிலையாக உறைந்து நின்றாள் ஆரா. சில நிமிடங்கள் கழித்தே தன்னிலை அடைந்தவள் அவன் கூறிய வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் மனதிற்குள் அசை போட்டு உரக்க சிரிக்க தொடங்கினாள். அவள் பார்க்க முடியாத இடத்தில் நின்று அவளை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான் விக்கி. டேய் விக்கி, நீ எங்கேயோ இருந்திருக்க வேண்டிய ஆளுடா. என்ன பண்றது, இந்த வைத்தீஸ்வரனுக்கு பிள்ளையா பிறந்ததுனால உன்னோட அருமை யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. எல்லாம் உன் தலையெழுத்து. ஆனாலும் விக்கி, நீ பெரிய பெரிய ஆளுடா என்று தன் கன்னத்தை அவனே கிள்ளி முத்தம் வைத்து கொண்டான். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.